நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் பல இடங்களில் பல விதமான மூட நம்பிக்கை இருக்குது. இந்த மூட நம்பிக்கை எல்லாமே எப்படி உருவாக்கப்பட்டது கொஞ்சம் நாம் கவனித்து பார்த்தா, எல்லா மூட நம்பிக்கைக்கும் ஏதோ ஒரு முன்காலத்தில் ஒரு அர்த்தத்தோட உருவாக்கின ஒரு சின்ன செயல் போய் மிக அதிகப்படுத்து அர்த்தமில்லாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு தன்மைக்கு தான் நாம் இப்போ மூட நம்பிக்கைன்னு சொல்லுவோம். உதாரணமாக நாம் ஏதோ சில மூட நம்பிக்கை எடுத்து பார்க்கணுன்னா, ஒன்று, நீங்கள் எங்கேனாலும் போகிறப்போ உங்கள் வழியில் பூனை கிராஸ் பண்ணிடுச்சுன்னா, உங்கள் வழியில் வந்துருச்சுன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுக்கணும், அப்படியே முன்னாடி போகக்கூடாதுன்னு உங்களுக்கு சொன்னாங்க. எதுக்குன்னா, இதனால உங்களுக்கு ஏதோ கெடுதல் நடக்கும், ஒரு அபகாத்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சொன்னாங்க. இது எந்த ஒரு அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுன்னா, நீங்கள் இப்போது சென்னை வீதியில் காரில் போயிருக்கிறீங்க, அந்த சின்ன பூனை கிராஸ் பண்ணால் நீங்கள் நின்றுக்கிறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க. அது இது உருவாக்கப்பட்டது அந்த நிலையில் இல்லை. இந்த பூனை ஜாத்துக்கு சேர்ந்த மிருகங்கள் எல்லாமே, இந்த விலங்குகள் எல்லாமே ஒரு உள்ளுணர்வு இருக்குது. அதோடைய பிழைப்புக்காக உருவாக்கப்பட்டிருக்க ஒரு உள்ளுணர்வு இருக்குது. இது என்னென்னா, இந்த புதர் புதராக இருக்கிற இந்த காட்டில் எங்கேனாலும் ஒரு இடத்துல ஒரு காலி இடம் வந்தால் அந்த காலி இடம் தாண்டோட அந்த புதரில் உட்காந்து கொஞ்ச நேரம் இந்த காலி இடம் தெரிஞ்சு அதை பார்க்குது. எப்போவுமே இது பார்த்து தான் அது திருப்பி முன்னாடி போகும். இதனால நாம் ஏதோ ஒரு காட்டு வழியில் போயிருக்கிறோம், பூனை ஜாத்தத்துக்கு சேர்ந்த எந்த ஒரு விலங்கு ஆனாலும் சரி, நம்ம வழியில் கிராஸ் பண்ணால் அது அப்படியே போகாது, அது அங்கேயே அந்த புதரில் உட்காந்துருக்கும் கொஞ்ச நேரம். அதனால அந்த மாதிரி பூனை போனால் நாம் எப்பவுமே அப்படியே போகக்கூடாது, கொஞ்ச நேரம் நின்று அது போகிறவருக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் போகணும். இது நம்ம பாதுகாப்புக்காக, நம்ம பிழைப்புக்காக நாம் புரிஞ்ச ஒரு அறிவு. இது காட்டு வழியில் அந்த பெரிய பூனை ஜாத்திக்கு சேர்ந்த புலியோ சிறுத்தையோ கருஞ்சிறுத்தையோ இருந்தால் இது உண்மை. நீங்கள் மெட்ராஸ் சிட்டியில் காரில் உட்காந்து போகிறப்போ இந்த வீட்டு பூனை கிராஸ் பண்ணால் அது என்னன்னு பண்ண போகுது. ஆனால் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அது கூட இந்த ஒரு காலி இடம் கிராஸ் பண்ணால் அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் திரிஞ்சு பார்த்துட்டு போகுது. இதே விதமாக மிகைப்படுத்தி ஒரு சின்ன அறிவாக உணர்ந்த ஒரு தன்மை போய் மூட நம்பிக்கையாக மாற்றிருக்கிற நிகழ்ச்சி நிறைய இருக்குது. இன்னொரு மூட நம்பிக்கை இப்படி பார்க்கணுன்னா, நம்ம வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் விருந்தாளி வந்தாங்கன்னா அவருக்கு சாப்பாடு வைக்கிறப்போ பக்கத்தில் ஒரு உலக்கை வைக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்குது.
சாப்பாடுக்கு உலக்கைக்கு என்ன சம்மந்தம்? நாம் காரணரோட நினச்சி பார்த்தா இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா அவர் அடிக்கிறதுக்கா என்ன நமக்கு தெரியாமல் போகுது. இது உருவாக்குனது என்னன்னா, யாருனாலும் வீட்டுக்கு சாப்பாடுக்கு வந்தால் அது முக்கியமாக, இது நான் வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்ற வீட்டில் தான் இது ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னத்துக்குன்னா, இந்த நான் வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா அவர் பல்லில் எதனால் சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு விருந்தாளி வந்தப்போ ஒரு சின்ன குச்சியானால் பக்கத்தில் வைக்கணும்னு சொன்னாங்க, அவர் பல்லு குத்திக்கிறதுக்கு. அந்த சின்ன குச்சி மிகப்படுத்தி மிகப்படுத்தி இப்போ உலுக்கியாக போயிருக்குது. இப்படியே நாம் வாழ்க்கைக்கு தேவையான சின்ன சின்ன அறிவு புரிஞ்சுது மிகப்படுத்தி இந்த மாதிரி மூட நம்பிக்கையாக நாம் மாற்றி வச்சிருக்கிறோம். இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாமே கொஞ்சம் ஆழமாக தேடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலத்தில் ஒரு அர்த்தத்தோடு இருந்த ஒரு செயலாக இருந்து காலம் போக போவா இந்த மாதிரி அர்த்தம் இல்லாத ஒரு மூட நம்பிக்கையாக மாறி போயிருக்குது. பிரத்தியொரு தலைமுறையிலையும் நாம் செய்கிற செயல் எதுக்காக, இது செய்யறதுனால எதனா பலன் இருக்குதா இல்லையான்னு பிரத்தியொரு மனிதனை பார்த்து எது நாம் வச்சுக்கணும் எது வச்சுக்க கூடாது நான் பார்க்குற ஒரு அதிகாரம் பிரத்தியொரு தலைமுறைக்கும் இருக்குது. பழசெல்லாமே விட்டுடலான்னு இல்லை, ஆனால் எதில் ஒரு அர்த்தம் இருக்குது, நம்ம வாழ்க்கைக்கு நன்மையாக இருக்குது, எதனால நன்மை இல்லை, எது ஒன்றும் அறிவில்லாமல் பண்ணிருக்கிறோம், இது ரெண்டு கவனித்து நம்ம வாழ்க்கைக்கு நன்மையாக இருக்கிறத நாம் பண்ணிக்கலாம், நன்மை இல்லாதது விட்டுடலாம். இல்லை நமக்கு புரியலன்னா 10 பேர் கேட்டு பார்க்கலாம், இதில் இதனால் நன்மை இருக்குதான். இப்போது எவ்வளவோ தன்மை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் அதனால நன்மை இருக்கலாம். அதனால தெரிஞ்சவங்க யாருனாலும் ஒருத்தர் கேட்டால் இது நன்மை இருக்குது நீங்கள் புரிஞ்சுக்க முடியும்னா நல்லா இருக்கும். ஆனால் எந்த நன்மை இல்லைன்னா அது கட்டாயமாக நாம் தள்ளி போடுறதுக்கு நமக்கு அதிகாரம் பிரத்தியொரு மனிதனுக்கு இருக்குது. இந்த புத்திசாலித்தனம் ஆனால் இந்த உயிர் சக்திக்கு கொடுத்துருக்கிறதே அதனால தான். ஏதோ நேற்று பண்ணாங்கன்னா அதை நாம் கட்டாயமாக பண்ணி ஆகணும்னு தேவையில்லை. இது நம்ம வாழ்க்கைக்கு நன்மையாக இருக்குதா இல்லையான்னு பிரத்தியொரு மனிதனு சோதனை பண்ணி பார்க்கணும். சோதனை பண்ணி பார்க்காம சும்மா ஏதோ பண்ணியே போயிருந்தால் அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கையாக ஆயிடும்.